நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி நான் தொழில்நுட்பம் சார்ந்து இருக்கிறதுனால நாங்கள் எங்களுடைய நிறுவனத்துலையும் இது மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். எப்படின்னா இந்த எலெக்ஷன் இதுக்காக கேம்பெயினுக்காகவே ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு தொகுதிகள், கட்சிகள், வேட்பாளர்கள், அந்த தொகுதியில் உள்ள பிரச்சனைகள், இதில் வந்து யூசர்ஸ், சாதாரண மக்கள் அனைவரும் பயனாளர்களாக வந்து ஒவ்வொரு வேட்பாளரோட ப்ரொஃபைலும் பண்ணப்படணும். இந்த வேட்பாளர்கிட்ட இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் உடனடியாக செய்ய வேண்டியிருக்கு அதை பட்டியலிடணும். அதை வந்து இவங்க நான் இதெல்லாம் இந்தந்த தேதியில் செய்வேன்னு சொல்லி அவர் வாக்குறுதி கொடுக்கணும். இதெல்லாம் அந்த வாக்குறுதி கொடுக்கறத அந்த பயனாளர்கள், அந்த யூசர்ஸ் என்டாஸ் பண்ணணும். அவர் செய்து முடிச்சதுக்கப்புறம், எலெக்ஷன் முடிஞ்சு தேர்ந்தெடுக்கப்பட்டார், செய்து முடிச்சதுக்கப்புறம் நான் இதெல்லாம் செய்துட்டேன்றதை மக்கள் ஒத்துக்கணும். ஸோ சார், இன்னைக்கு ஒரு ஆன்லைனில் ஒரு ப்ராடக்டை வாங்கினாலுமே ரேட்டிங் பார்த்து, ரிவ்யூ பார்த்து அவ்வளோ பேர்கிட்ட பேசிட்டு வாங்குறோம். ஆனால் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறது ஈஸியாக சின்ன பணத்தை வாங்கிட்டோ, எதுவுமே இல்லாமல் அவங்ககிட்ட கேட்டோ இவங்ககிட்ட கேட்டோ போட்டு போயிடும். அது சரியில்லை. ஒரு பொருளவே 10 ரூபா 100 ரூபா பொருளை வாங்கும் போது அப்படி செய்யும் போது ஒரு வேட்பாளரை இவ்வளோ விஷயத்தை பார்த்து தான் தேர்ந்தெடுக்கணும். பிரச்சாரத்தினாலேயோ அவங்களோட ஆடம்பரத்தினாலேயோ அவங்களோட மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தினாலேயோ தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. அதனால்
ஓட்டர் நெட்டுன்னு அதுக்காகவே நாங்கள் ஒரு சோசியல் மீடியாவுக்கு ஓட்டர் நெட்டுன்னு, ஓட்டர்கள் தான் இன்றைக்கி ராஜா. அப்போ ஓட்டர்களோட நெட்வொர்க் இப்போ நீங்கள் பார்க்கலாம், VoterNet.in அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா, அதாவது அரசியல் கட்சிகளுக்குமா வாக்காளர்களுக்குமான ஒரு சமூக வலைதளம், பிரத்யேக சமூக வலைதளம் இந்தியாவுக்காக நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பொதுவாக பிரச்சாரம்ன்ற பேரில், இதுவும் நான் சமூக வலைதளங்களை பண்ணதான், பிரச்சாரத்தை நிறைய அலோவ் பண்ணுறதுனால பிரச்சாரம்ன்ற பேர்னால நிறைய பணம் கொடுக்கறது வாங்குறதெல்லாம் இருக்குது. பிரச்சாரங்களை தடை செய்யணும் அப்படின்னே போட்டிருந்தேன். அது உடன்பாடு யாருக்கு இருக்குது இல்லைன்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இப்போ என்னுடைய கருத்தாக போட்டிருந்தோம். அப்போ அதுக்கெல்லாம் மீறி வந்து ஒரு சமூக வலைதளங்களில் பொதுவான விஷயம், அவங்க யாரெல்லாம் என்ன கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க, ஒரு தொகுதியை சார்ந்து அந்த தொகுதியில் உள்ள ப்ராப்ளமை லிஸ்ட்டு பண்ணி அந்த கேண்டிடேட்டுக்கு அந்த ப்ராப்ளம் தெரியணும். அந்த ப்ராப்ளமை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் கூர்நோக்குன்னு சொல்லுவோம், ஃபோக்கஸ் பண்ணி அந்த தொகுதியில் அட்ரஸ் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட என்ன செயல் திட்டம் இருக்குது, என்ன மாதிரி ஃபண்ட் ஜென்ரேட் பண்ணி செயல்படுத்த போகிறாரு அப்படின்னு. பெரிய கட்சிகள் மாநில அளவுலையும் தேசிய அளவிலையும் அவங்களுக்கு கொள்கைகளை அறிவிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த தொகுதியில் ஜெயிச்ச அந்த கேண்டிடேட்டு தான் தெரியும் அவர் தொகுதி அவருக்கு எவ்வளோ முக்கியம். அடுத்து ஜெயிக்கிறதுக்கோ ஓட்டு கேட்கறதுக்கோ மூஞ்சில போய் முழிக்கணுமே. அப்போ அந்த தொகுதியில் உள்ள ப்ராப்ளம் அந்த பர்டிகுலர் கேண்டிடேட்டுக்கு தெரியுதா, அது எதெல்லாம் தெரியுது, எதை லிஸ்ட் பண்ணுறாரு, எதை எப்படி அவர் ஃபிக்ஸ் பண்ண போகிறாரு, எப்படி சால்வ் பண்ண போகிறாருன்னு வாக்குறுதி கொடுக்கறது, அதை மக்கள் என்டாஸ் பண்ணுறது, இதெல்லாம் வரணுன்றனால அதை கொண்டு வந்தோம்.